நமது ஞானிகள் சாதாரண மக்களும் எப்படி தன்னை எரியாத அந்த நிலையில் மீள வேண்டும் என்று காட்டிய அந்த அருநெறிகளை நாம் கடைபிடித்தல் வேண்டும். ஏனென்றால் இந்த விஞ்ஞான அறிவால் பேரழிவு வந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் தான் நமது மகரிஷி ஈஸ்வரபட்டாய குருதேவர் அவர் கண்ட உண்மை என்ற நிலைகள் மக்கள் மீள வேண்டும் என்று நம்மையெல்லாம் கடவுளாக்குறார். நம்மை கடவுளாக மதிக்கின்றார், கடவுளாக வேண்டும் என்று விரும்புகின்றார். அதனைத்தான் செயல்படுத்த அவர் காட்டிய நெறிகளை நீங்கள் பெற வேண்டும் என்று அந்த உணர்வை வழிகாட்டுகின்றார். அவர் உணர்ச்சி உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்யும் போது அந்த முறைப்படி நீங்க செய்தால் அவனுடன் அவனாகி அவனின் ஒளியாக நீங்கள் இன்று உயிர் நாம் எடுக்கும் உணர்வின் தன்மை அறிவாக காட்டுகின்றது. ஆக அறிவாக காட்டும் போது இருளையும் மனத்தையும் மற்றபடி உணர்ந்து நுகரும் உணர்வாக நமக்குள் காட்டினாலும் உணர்வின் தன்மை நிலை கொண்டு ஒளியாக மாற்றும் நிலையை மகரிஷி உணர்வை நமக்குள் சேர்க்கும் போது என்று ஒளியாக நிற்க முடியும். நம் உயிர் அனைத்தையும் உணர்த்துகின்றது. அதே போல அனைத்தையும் உணர்த்தும் ஆற்றலாக நம் உணர்வின் ஒளியாக மாறுதல் வேண்டும். அப்படி அடைந்தவர் தான் மகரிஷி, தான் கல்கி. இந்த வாழ்க்கையில் நம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நரசிம்மா நாம் அந்த மகரிஷியின் அசக்தியை நாம் பெற்று நம் ஆன்மாவில் படும் அழுக்கினை தீக்குவதுதான் நரசிம்மா என்பது. ஆகையினால் இந்த மூன்று நாள் உபதேசத்தை கேட்டவர்கள் நீங்கள் எந்த குடும்பத்தில் கஷ்டப்பட்டாலும் உங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சாராதவர்களாக இருந்தாலும், இப்ப சாராதவர்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்க செய்ததுக்கெல்லாம் அவங்க நடக்குது அப்படின்னு என்னம்னா அவங்க படுற கஷ்டத்தை நாம் நுகரப்படும் போது நாம ரசிக்கிறோம். பாம்பு என்ன செய்கின்றது? விஷத்தை பார்த்து தன் உணவை ரசித்து உணவாக உட்கொள்ளுகின்றது. இதே போல பிறருடைய வேதனையை நாம் ரசித்தோம் என்றால் அந்த விஷத்தின் தன்மை நமக்குள் கூடி நாம் இறந்த பின் நாம் பாம்பின் உருவத்தை தான் தர முடியும். மனிதன் சிந்தனைகள் அழிந்துவிடும். பின் பாம்பின் ஈர்ப்பின் வட்டத்திற்குள் சென்று அதனின் உணர்வாக கருவாக்கி நமக்கு ஊறும் உமிழ்நீரை கொட்டி ஆக மற்ற இரையை தேடும்போது அதை ரசித்து உணவாக உட்கொள்ளும் நிலை வருகின்றது. ஏனென்றால் நாம் மனிதனாக பெற்றோம். இதே போல தன் குழந்தை தன் பாசத்தால் இப்படி ஆகிவிட்டே என்று வேதனைப்பட்டால் இதை மற்றவர்கள் வேதனைப்படுவதை பார்த்து ரசிப்பு. தன் குழந்தை மேல் பாசமாக இருக்கும்போது அவன் படும் வேதனையால் நாம் வேதனை உணர்வென்று ரசிக்கும் போது அதுவும் இந்த நிலை அடைகின்றது. ஆகவே நாம் எந்த நிலைகளும் நாம் பிறரொரு சுற்று சூர்புல நிலைகளில் நாம் கண்ணுற்று பார்க்கும் தீமைகளை அறிந்தாலும் அந்த தீமையின் உணர்வு அணுக்கள் நமக்குள் விளையாதபடி ஒரு சில நொடிக்குள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அதை எண்ணி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று ஏங்கிவிட்டு என் பார்வை அனைவரும் நல்லதாக்க வேண்டும், என் சொல் அனைவரும் இனிமையாக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையை நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை நீங்க மாற்றி அமைத்துக் கொண்டு செல்லுங்கள்.
இதை போல தன் குழந்தையின் நிலைகளில் சீர்படும் நிலை இல்லை என்றால், சீர்பட வேண்டும் என்றால் இதை போல எண்ணி மகிழ்ச்சியின் அருளுணர்வும் பெற வேண்டும். அவன் பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். அவன் எதிர்காலம் சிந்தித்து செயல்படும் உணர்வுகள் அவனிலே விளைய வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் எடுத்துவிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொன்னால் சொல்லுங்க, இந்த உணர்வு அவனை திருந்த உதவும். இல்லை என்றால் இந்த வெறுப்பின் உணர்ந்தவன் ஏடா பிடிக்கிற என்ற இந்த உணர்வின் தன்மை வரப்படும். இது எதிர்நிலையை உருவாக்கும். இதுவே அவனுக்குள் வெறுப்பின் தன்மை ஊட்டும். அந்த அவன் செயலின் வெறுப்பின் வெறுப்பு நிலைகளை செயலாக்கும். அவனை பார்க்கும் போதெல்லாம் நமக்குள் வெறுப்பின் தன்மை வளரும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். ஆகினால் நமது வாழ்க்கையில் நமது குருநாதர் காட்டிய அறுவழியில் உங்க அனுபவத்தை பெற்று இன்று வந்தவர்கள் அனைவருமே அந்த மகிழ்ச்சியின் எந்த நிலையானாலும் இரவிலே அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று தியானிங்கள். இது அதிகமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். பின் நாம் பார்ப்போருக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் மகிழ்ச்சி மலரை போல மகிழ்ந்திடும் நிலை வேண்டும் என்று தவம் இருங்கள். உங்கள் தொழில் எல்லாம் பார்த்தோம், அந்த பார்த்து எல்லாருக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று இல்லை. நாம எல்லாரையும் பார்க்கிறோம். என்னை பார்ப்போருக்கெல்லாம் என்னை பார்ப்போருக்கெல்லாம் நான் பார்ப்போருக்கெல்லாம் என்னை பார்ப்போருக்கெல்லாம் என்ற இந்த நிலையை நாம் உருவாக்கணும். ஒருத்தன் என் பையன் கஷ்டப்படுறான், அவனுக்கெல்லாம் கிடைக்கணும், அந்த கஷ்டத்தை நினைச்சிட்டு சொன்னீங்கன்னா முதல்ல இது வரும், இது கலந்த உடனே அது மறுபடியும் கலக்கதான் செய்யும். ஒருத்தர் எனக்கு இடைஞ்சல் பண்ணா அந்த இடைஞ்சல் பண்றவனுக்கு மகிழ்ச்சியின் அசக்தி பெறணும், அவன் திருந்தணும்னு நினைச்சீங்கன்னா இது இந்த விஷயத்தோட கலந்து மறுபடியும் அந்த உணர்வு தான் நினைவுக்கு வரும். ஆகினாலே நாம் அதை எடுத்து இதை மறக்க, அதை எடுத்து நான் பார்ப்பவருக்கெல்லாம் மகிழ்ச்சியின் அசக்தியும் என்னை பார்ப்பவருக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். இது நாம் பழக்கத்தில் கொண்டு வரோம். ஏனென்றால் நீங்க எண்ணிய போது கிடைக்கும் நிலையை உங்களுக்குள் உருவாக்கியது. நம்ம குரு காட்டிய வழியில் எனக்கு எதை கொடுத்தாரோ அந்த முறைப்படித்தான் இதற்கு முன்பு உங்களுக்கு சிறுக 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 சொல்லி நினைவாற்றலே அது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதை பெரும் தகுதி ஏற்படுத்தியது. இதை இணைத்து இன்று ஒருமிக்க அந்த நினைவாற்றல் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் குரு அருளால் மகிழ்ச்சியின் அருளை பெற்று இந்த வாழ்க்கையில் இருளை போக்கி மெய்ப்பொருள் காணும் நிலைகளை நீங்கள் பெரும் தகுதி ஏற்படுத்தியனால் இதன் வழிப்படி ஆலயங்களுக்கு சென்றாலும் நண்பர்களுடைய குடும்பங்களுக்கு சென்றாலும் அங்கே நாம களைத்து போவோம். சிறிது நேரம் உட்கார்ந்த உடனே நம்ம களைப்பால நம்முடைய பெருமூச்சும் இந்த சோர்வின் தன்மை தான் வெளியிடுகின்றோம். அப்ப நாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும் என்று நமக்குள் அந்த எடுத்து மகிழ்ச்சியின் சக்தி இங்கே படரணும், இந்த மகிழ்ச்சி நிலைகள் இங்கே வளரணும் அப்படின்னு சொல்லி அந்த மகிழ்ச்சியின் சக்தி இந்த பெறணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நாம் எந்த நோயாளியை பார்க்க போனாலும் உடனே ஆத்ம சுத்தி செய்து மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், அவர் உடனே நலம் பெறணும், அவங்க குடும்பத்தில் மகிழ்ந்திடும் செயல்கள் உருவாகணும். இதை எண்ணும். இதை போல நாம் கடைபிடித்து நம் குரு காட்டிய வழிகளில் அவர் ஆற்றலை நமக்குள் பெற்று எல்லோருக்கும் மகிழ்ந்திடும் செயலின் தன்மை பெற நாம தியானிப்போம். எல்லோரும் பெற நாம் தவம் இருப்போம் என்று பிரார்த்தித்து இப்ப நாம தியானிப்போம். காலையில் எழுந்திருக்கும் போதும் தொழிலுக்கு போகும் போதும் தொழில் செய்யும் போதும் ஆத்ம சுத்தி செய்துவிட்டு அடுத்து தூங்கும் போது ஆத்ம சுத்தி செய்து தூங்கும் பழகும். உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியினால் சக்தி பெறணும், மலரை போல மனம் பெறணும், அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழணும்னு தவம் ஒரு கொஞ்ச நேரம் அதை நினைச்சிட்டு இருக்கும். அதே போல நீங்க தொழில் செய்யும் இடங்களிலும் மகிழ்ச்சியின் சக்தி மலரை போல மனம் பெறணும், நாம் தொழில் செய்யும் இடங்களில் மகிழ்ந்த நிலைகள் வளரணும் என்னும். எந்தெந்த தொழில் செய்தாலும் இதே போல நினைவில் கொள்ளணும். காலையில் எழுந்திருக்கும் போது இதே மாதிரி உணவு உட்கொள்ளும் போதும் சப்தரிசிகளின் சக்தியை நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுகள் என் உடல் நலம் பெறும் சக்தியாக பெருக வேண்டும் என்று எண்ணம். இதே போல தொழிலுக்கு செல்லும் போதும் இந்த முறைப்படுத்தி செய்யும். நாம் பிறருடைய கஷ்டங்களை பார்த்தால் உடனே ஆத்ம சுத்தி செய்து அவர்கள் வாழ்க்கையை நலம் பெற வேண்டும் என்ற எண்ணங்களை சொல்லும். இதை போல நாம் நம்மை யார் துன்புறுத்தினாலும் உடனே நம்ம உணர்வுக்குள் பதியாதபடி அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று நமக்குள் அந்த ஆத்ம சுத்தி செய்து என்னை பார்ப்போருக்கெல்லாம் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், மலரை போல மனம் பெற வேண்டும், என் பார்வை அவர்கள் நல்லவராக்க வேண்டும், எல்லோரும் போற்று நிலைகள் அவர்கள் விளைய வேண்டும் என்ற எண்ணத்தை இதை பரப்பும். இதை போன்று நாம் செய்வதோடு மட்டும் இல்லாதபடி உடல்களில் உபாதைகள் எது இருந்தால் உபாதைகளை மறந்துருங்க. மகிழ்ச்சியினால் சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் படரணும், என் ஜீவான்மா பெறணும், என் உடல் நலம் பெறணும் அப்படின்னு சிறிது நேரம் அந்த புருவ மத்தியில் எண்ணி இந்த உணர்வுகளை கொண்டு போகும். இரண்டாவது, நாம தியான வழியில் உள்ளவர்கள் அனைவருமே இந்த சக்கரை சத்தோ இதை போன்ற நிலைகள் இருந்தா நாம் சொல்லிக் கொடுத்த முறைப்படி அந்த பயிற்சியை கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த சக்கரை சத்துக்கு நம்ம ஆத்ம சுத்தியும் பயிற்சி என்று சொல்லிக் கொடுப்பதை இது அவசியம் ஒவ்வொருத்தரும் நாமும் செய்து பழகணும். ஆஸ்மா போன்ற நோயோ சக்கரை சத்துக்கோ இந்த ஆத்ம சுத்தி பயிற்சியை முறைப்படி செய்தால், ஆத்ம சுத்தி செய்துவிட்டு இந்த முறைப்படி அந்த பயிற்சி செய்தோம்னா நாம் எடுக்கும் உணர்வுகள் நேரடியாக உடலுக்குள் சென்று நம் உடல் உள்ள நோய்களை அகற்ற இது உதவும். அதனால இந்த ஆத்ம சுத்தி பயிற்சியும் நாம் தியான வழி மெம்பர்கள் நாம் செய்து நம்ம வந்தவங்களுக்கெல்லாம் அது காட்டணும். அவர்கள் பயிற்சி சொல்ல செய்து ஒரு அஞ்சு நிமிஷமா செய்யணும். அதாவது சர்க்கரை சத்துக்கு வயிற்றுல ஆப்ரேஷனோ இதே போல இறுதி ஆப்ரேஷனோ செய்திருந்தால் ரெண்டு வருடங்களுக்கு முந்தி செய்திருந்தால் இந்த பயிற்சி செய்ய சொல்லலாம். அதற்குள் இருந்திருந்தால் இந்த சர்க்கரை சத்துக்குண்டான பயிற்சிகளை செய்ய விடாதபடி அவர்களை நாம் மேல் நோக்கி அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற உயிருடன் ஒன்றி இந்த உடல் முழுதும் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் உடல் நலம் பெற வேண்டும் என்று திரும்ப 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 என்ன செய்யும், நிச்சயம் இதெல்லாம் குறையும். உணவு உட்கொள்ளும் போதெல்லாம் ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷமா அதை எண்ணி நான் உணவு உட்கொள்ளும் உணவுகள் அனைத்தும் என் உடலில் நலம் பெறும் சக்தியாக மலர வேண்டும் என்ற நினைவை எடுத்துட்டு சாப்பிடணும். இதே போன்ற இருதய வலி இதை போன்ற நிலைகள் வந்தா நாம் இடுப்பிலே நாலு விரலையும் பிடித்து சிறிது நேரம் பின்னுக்க சாஞ்சி கொஞ்ச நேரம் அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெற வேண்டும் என்ற நினைவு நாட்களை கொஞ்ச நேரம் சுவாசி மூச்சை அடக்கி மறுபடியும் அந்த மூச்சிடும் மூச்சை இழுங்க, ஒரு செகண்ட் நிறுத்துங்க, மறுபடியும் மெதுவா விடுங்க. அப்போ நாம் சுவாச நாணங்கள்ல அந்த ரத்தங்கள் போகும் பாதைகள் அடப்புகள் இருக்கு. நாம் சுவாசிக்கும் நிலைகளில் புகைகளையோ நாம் புகையில் பிறர் புகை விடுவதே இந்த பீடி சிகரெட் குடிப்பவரை நம்ம பிடிக்கலைன்னாலும் கூட அந்த மாதிரி பிடிக்கிறாங்க என்ன போறோம், அது நாம் சுவாசத்தில் வெளிக்கொண்டு சுவாசப்பைக்குள் சென்று அது இரத்த நாணங்கள் போகும் பாகங்களில் போய் உறைந்து விடும். இப்படி உறைந்து விட்டால் நான் பிறரிடம் நாம் குடிக்கவில்லை என்றாலும் அவருடைய சுவாசங்களை நமக்குள் பட்டு சிறுக சிறுக உறைந்துவிடும். இது உறைந்து விட்டால் இந்த பகுதி ரத்தம் போகவில்லை என்றால் அடுத்த பக்கம் பகுதி இந்த பக்கம் அடப்பட்டு போகும். இது மற்ற அந்த நுரையீரலுக்கும் மற்றவங்களுக்கு ரத்தம் பாயும் நிலைகளை தடைப்படுத்தும். இது அடப்பட்டு விட்டால் இதே போல அடுத்த பக்கம் அடைபடும். ரெண்டு மூன்று பாதைகளில் ஏதாவது பாதைகள் ஒரு அளவு இருந்தாதான், ஏன்னா போகும் பாதையெல்லாம் அடப்பட்டு விட்டால் அந்த இருதயங்கள் சீராக இயங்காதபடி ஹார்ட் அட்டாக் என்ற நிலைகள் வந்து மடியை செய்துவிடும், நெஞ்சு வெளி அதிகமாகிவிடும். இதை போன்ற நிலைகளை நாம் எடுக்கும் போதெல்லாம் இப்ப சாதாரணமா அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி இந்த இடுப்புல இதை வச்சு அந்த சுவாசத்தை எடுத்து அந்த உணர்வுகளை உள்ளுக்கு செலுத்தணும். அப்ப அதெல்லாம் அந்த அடப்புகளை நீக்கி போயிடும்.
இதே மாதிரி ரொம்பவும் தொல்லை கொடுத்ததுன்னா நம்ம தியான வழியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு நான்கு பேரோ அஞ்சு பேரோ அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி பெறணும்னு எண்ணும். எதையாவது ஒரு பொருளை இந்த விபூதியோ அல்லது தண்ணியோ முன்னாடி வச்சு இதை அவர் அறிந்து அவர் இருதயங்களில் வலிகள் நீங்கி அது சீராக இயங்கி அவர் நலம் பெற வேண்டும் என்று இதை எண்ணி நீங்க கொடுங்க. அவர் குடிக்கும் போது உங்க பார்வையை செலுத்துங்க. மகிழ்ச்சியின் அசக்தி அவர் உடல்ல படரணும், அவர் இருதயங்கள் சீராக இயங்கணும், அவர் நலம் பெற வேண்டும் என்று எண்ணம். இதை போல நிலைகள் எல்லாம் நீங்க சீர்படுத்தணும். ஏன்னா இந்த சக்தி பெற்று அவர்களுக்கு அது பாய்ச்சப்படும் போது அது நல்லதாகும். இது பழக்கத்துக்கு வரணும். ஆத்மசுத்தி பயிற்சி எல்லாருக்கும் தெரியும், அதை மட்டும் செய்யறாங்க. இந்த சக்கரை சத்துக்கு இருக்கிறவங்க மட்டும் இந்த ஆபரேஷன் செய்திருக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் அதை தெரிஞ்சு செய்ய சொல்லும். ஏன்னா இந்த பயிற்சிகளை செய்து வந்தாலே இது நாளடைவில் இது குறைந்து விடும். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் குறைந்தபட்சம் ஒரு இருபது நிமிஷம் வரையிலும் செய்யலாம் இந்த ஆத்மசுத்தி பயிற்சி. அப்போ அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரம் நாம் அந்த ஆத்மசுத்தி பயிற்சி செய்துட்டு அப்போ நாம் அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெற வேண்டும் என்ற இதன்படி கூடி நம்ம உடலுக்குள்ளுக்கே சும்மா பரப்பணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது அஞ்சு பத்து நிமிஷமாவது. அப்போ அந்த பயிற்சி செய்து முடிஞ்ச பின் அந்த உணவின் எண்ண அலைகளை நமக்குள் பாய்ச்சும் போது நம்ம உடல் தூய்மையாகும். அப்ப பற்று அதன் மேல வரும். இதே மாதிரி நமக்கு நாமே நம் உடல் நலம் பெறுவதற்கு இம்முறைப்படி நாம் செய்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். இதே போல நாம கூட்டு தியானங்கள் இருந்து அவங்களை இந்த முறைப்படி செய்யணும். ஆனா கர்ப்பமாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது நாம் முதல்ல சொன்ன மாதிரி அந்த குடும்பத்தில் உள்ளவரை சொல்லி, இந்த குடும்பத்தில் உங்க குழந்தைகள் கருவுற்று இருக்காங்க, அந்த ஞான குழந்தை வளர்வதற்கு உங்க குடும்பத்தில் உயர்ந்த ஞான கருத்துக்களை படிங்க, அந்த மகரிஷியின் உணர்வுகள் அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுங்க. அந்த தாயும் அதுக்குண்டான தந்தையும் அந்த வீட்டில் உள்ள மூதாதைகளும் இதே போல நாம தியானித்து விட்டு அந்த குழந்தைகளுக்கு இது பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த கருவிலே வளரும் குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக அமைது. ஏனென்றால் இது அரச காலங்களில் சீராக செய்தார்கள். ஆக கர்ப்பமுற்றிருந்தால் அது பிறக்கும் வரையிலும் இதற்காக அந்த அரச நீதிகளையும் சட்டங்களையும் ஒருவர் படிப்பார். அந்த கர்ப்பமுள்ள தாய் அதை கேட்கும். அது அவர்களுடைய கருவிலே விளையும் குழந்தைகளுக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சாம்ராஜ்ய உணர்வுகளை ஊட்டுவார்கள். அதே சமயம் அந்த குழந்தைக்கு எந்த விஷத்தன்மையும் தாக்காதபடியும் இந்த கருவிலே வளரும் போது இந்த தாய் முடியிலே ஒரு முடியை எடுத்து தான் உணவிலே பாலிலேயோ மற்றவைகளையோ உணவுகளிலேயோ ஒரு கடின பொருள்களை, அதாவது பால் ஜாஸ்தி கலக்கிறது இல்லை, கடின பொருள் இன்னைக்கு சாப்பாடு இருக்குது என்றால் அந்த சாப்பாடு ஒரு பருக்கையில் அந்த விஷத்தை ஒவ்வொரு விதமான விஷங்களை இந்த பருக்கையில் இதை இணைத்து இந்த சாப்பாடோட கலந்து அது உணவாக உட்கொள்வார். அந்த உணவின் தன்மை அந்த தாயின் கருவிலே விளையப்படும் போது இந்த குழந்தைக்கு சிறுக சிறுக சேர்த்து அந்த உணர்வின் வலிமை பெறும். ஏனென்றால் அவர்கள் தத்துவ ஞானிகள் சில உணர்ந்ததை அவர்களுக்கு சாதகமா மாற்றி இம்முறைப்படி செய்து பண்டைய கால அரசுகளை பார்க்கணும். அவர்கள் பார்த்தார் என்றால் பெரிய பெரிய கத்திகள் அவங்க தூக்க ஒரு மனிதன் தூக்குறாங்க, நாலு பேர் சேர்ந்து தூக்க முடியாது, அதை எடுத்து போர் செய்திருப்பார்கள். இதை போன்று இந்த தன்மை ஊட்டிதான் அங்கே வலுச்சரை செய்து பிறந்த பெண்ணும் அந்த குழந்தைக்கு இதே போல போதிக்கின்றார்கள். அப்ப அந்த உணர்வின் தன்மை சீராக வளைப்பும் போது நாட்டின் பண்பும் தனக்குள் உள்ள தன்னுடைய கௌரவத்தை காக்கும் நிலைகள் கொண்டும் அவர்களுக்கு அந்த ஞானத்தை புகட்டுகின்றால் நாட்டின் எல்லையும் நாடை எப்படி காக்க வேண்டும் என்ற உணர்வுகளை ஊட்டுகின்றார்கள். பண்டைய கால அரசர். இதே போலதான் அந்த ரிஷிகளாக வாழ்ந்தவர்கள் வசிஷ்டரும் அறிந்தது போல வாழ்ந்து அந்த கர்ப்பமுற்றிருக்கும் காலங்களில் இதே போல தத்துவங்களை போதித்தும் விண்ணுலக ஆற்றலை அகஸ்தியன் கண்டுணர்ந்த உணர்வையும் சிலர் சிலர் வியாசகர் காட்டிய உணர்வின் தன்மையை இந்த குழந்தையின் கருவிலை உருவாக்கியவர்கள். இவ்வாறு வளர்ந்தவர்கள் பண்டைய கால நிலைகளில் அவர்கள் பூரா தவயோகிகளாகவும் பெரும் ரிஷிகளாகவும் உருவாக்கப்பட்டு அந்த குழந்தைகள் வளர்ச்சியாக அவர்கள் வளர்த்த தந்தைகளுக்கு நற்பதவி அவர்கள் பரவா நிலை என்ற நிலை அடையவும் அது காரணமானது. தன்னால் முடியவில்லை என்றாலும் தன் கருவிலே விளையும் குழந்தைகளுக்கு இப்படி சக்தி உருவாக்கினார். இதை போன்றுதான் வியாசகர் காட்டிய கல்வறிவு இல்லாமல் போனாலும் அவர் வாழ்க்கையில் தான் வியாசகருடைய தத்துவங்களை தான் தெரிந்து கொண்டு நட்சத்திர இயக்க ஓட்டங்களை உணர்ந்து அறிந்து அது நமது பிரபஞ்சத்திற்கு பிரமண்டலத்திலிருந்து சக்திகளை எப்படி நம்ம பூமிக்கு கொடுக்கிறது என்ற நிலையைத்தான் அன்று வியாசர்களால் உணர்த்தப்பட்ட நிலை. நட்சத்திர இயக்கங்களும் அதனுடைய ஓட்டங்களையும் அதனுடைய உணர்வுகளையும் அன்று வியாசகர் கூறிய உணர்வுப்படி அதில் பிருகு தன் நினைவின் ஆற்றலை தனக்குள் பதிவு செய்து கொண்டது. அப்படி பதிவு செய்து கொண்ட இந்த நிலையைத்தான் அங்கே தன் குழந்தைகளுக்கு ஆக அந்த நட்சத்திரங்களை இணைக்க அந்த இணைவின் ஓட்டங்களை கருவில் இருக்கும்போது உண உபதேசித்து உணர்வுகளை பதிவு செய்தது.
ஆகவே இதை போல தன் சாம்ராஜ்யம் தனக்குள் தழைத்திருக்க வேண்டும் என்றும் பிரபாகரன் பார்கவன் என்ற என்ற தனது குழந்தைகளுக்கு தான் கற்றுணர்ந்த வியாசகரின் தத்துவத்தை கருவிலேயே உருவாக்கினான். ஆனால் தான் கண்டுணர்ந்த உணர்வுகளை தன் இனத்திற்கு பெருக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை அதுக்குள் பாய்ச்சி அவன் என்றென்றும் சாம்ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்று பேராசை கொண்டு இந்த நிலையை செய்த உணர்வுகள் அங்கே பதிவாகிவிட்டது. அந்த பதிவின் தன்மை கொண்டாலும் இப்ப நம் மின்னல் வருகின்றதே, இதை போல மற்ற நட்சத்திரங்களிலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் மற்ற நட்சத்திரங்கள் எதிர்நிலையை பாரும்போதுதான் இது உணர்வுகள் மின்னலாக இங்கே பாய்கின்றது. இதை போன்ற உணர்வுகளையும் தன் எண்ணத்தால் பாய்ச்சி அதை அடக்கும் நிலைகள் பெற்றவர். பின் தன் உணர்வின் தன்மை தன் பார்வையால் பாய்ச்சும் போது எந்த சாம்ராஜ்யத்தின் மேலும் இந்த உணர்வினை இன்று ரேசர் கதிர் இயக்கம் என்று மற்றவைகளை ஒளிப்பாய்ச்சி அதன் நிலைகள் கொண்டு இந்த விஞ்ஞான அறிவு செய்வது போல அக்காலத்தில் பிருகு இதை செய்தான். ஆகவே அவர் உடலில் விளைந்த பிருகென்று கடுமையான தவத்தின் தன்மை பெற்றவர். ஏனென்றால் வியாசர்கள் கூறிய நிலையும் நட்சத்திரத்தின் இயக்க ஓட்டங்கள் என்ற நிலையை அதனுடைய விரிவுரையை அவன் வேத சாஸ்திரங்களாக நட்சத்திரத்தின் நிலைகளை அன்று மொழியாக மாற்றி எழுதப்பட்டவன். அதன் உணர்வுகள் ஆழமாக பதிவு செய்து கொண்ட பின் தன் இனத்தின் தன்மையை இது உருவாக்கி உலகிலே சாம்ராஜ்யத்தை ஆளும் நிலைகள் பெற வேண்டும் என்று வலுவின் தன்மை பெற்றவன் பிருகு. இதை தெளிவாக காட்டுகின்றார் நமது குரு. ஆகவே அவ்வாறு வளர்ந்தாலும் மற்ற நாட்டினை அடக்கும் நிலையில் வந்தாலும் தன் குழந்தை நிலைகள் பாய்ச்சப்படும் போது இவருடைய சாம்ராஜ்யத்தில் போர் வருகின்றது. அதாவது தனது மூத்த மகனுக்கா இளைய மகனுக்கா என்ற நிலைகளில் நானும் சகல வித்தைகளையும் கற்றுக்கொண்டவன், எனக்கு அந்த சாம்ராஜ்ய பொறுப்பு வேண்டும் என்று தந்தையிடமே மோதுகின்றார்கள். சட்ட நீதிபடி அவர்கள் மூத்தவன் தான் ஆட்சி புரிய வேண்டும், அது உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எண்ணும் போது இது பார்கவனுக்கு அது அதிகமாக கோபத்தை கிளறவிட்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு இதை ஒருவருக்கொருவர் போர்முறை கொண்டு கற்றுணர்ந்த உணர்வையை இந்த பிருகுவை தன் ஒளி கொண்டு பாய்ச்சி அவருடைய சக்தியை இழக்கச் செய்தார்கள். என்றால் அவர் பெரும் சக்தி நிலைகள் இடமறித்து தனக்குள் எடுத்து அவர் சூன்யமாக்கினார்கள் தன் குழந்தைகளை. ஏனென்றால் அவன் உணர்த்தி உணர்வின் அறிவின் ஞானத்தை ஊட்டாது தான் உலக போருக்கும் உலக புகழுக்கும் தன்னை மற்றோரை அடைக்க ஆட்சி புரிய வேண்டும் என்று ஒன்றைதான் அவன் வளர்த்தான். அதே தன் இனத்தின் விருத்திக்காக செய்ய வேண்டும் என்று எண்ணினான். அதான் கீதையிலே சொல்லுகின்றான், நீ எதை நினைக்கின்றாய் அதுவாகின்றாய். உலகனை அடக்கி தனக்குள் செயல்பட வேண்டும் என்று நினைக்க வரும்போது அதே வளர்ந்து அவனையே அடக்கும் நிலைகள் இங்கே வருகின்றது.
ஆகவே இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சாஸ்திரங்களில் ஞானிகள் எவ்வாறு பெற்றார்கள், அதிலே திசை மாறி செல்லும் போது அவருடைய நிலைகள் எவ்வாறு மாறியது, இதை போன்ற பிறகு உணர்த்திய உணர்வு அலைகளையும் பின்வந்தவர்கள் அவர்கள் கற்ற உணர்வுகளும் ஒளி அலைகளை எதிர் பண்ணும் போதுதான் இதை வகுத்து தொகுத்து கொண்டவர்களுடைய உணர்வுகள் இன்று ரேசர் இயக்கம் மற்ற இயக்கம் என்ற நிலைகளை என்று சொல்வது போல மின் அலைகளை அவர்கள் உணர்ந்து அதற்காக என்று அன்றே ஆயுதம் செய்தவர்கள். அதாவது நாக நாகம் என்று ஒவ்வொரு விஷயத்தின் தன்மைக்கு ஒப்ப ஒவ்வொரு ஆயுதங்களை எண்ணி அதை எடுத்து உணர்வின் ஒளிகளை எதிர் அலைகளாக பாய்ச்சப்படும் போது அங்கே மற்ற நாட்டை எப்படி சூன்யமாக்குறது என்றும் காற்று மண்டலத்தை அது சூன்யமாக்கி அங்கு வாழும் மக்களை மடிய செய்கின்றது. அக்காலங்களில் இப்போர் உண்டு, அதிலே மடிந்த நகரங்கள் ஏராளம் உண்டு. மீண்டும் பூமியிலே பதிந்து மண்ணாக மண்ணாக மண்ணான நிலைகள் இருப்பதையும் காட்டியிருக்கின்றார். ஆகவே இதை போன்ற நிலைகள் விளைந்து மடிந்த நிலைகளை பின் இதை போன்ற அறிவின் ஞானங்கள் வளரப்படும் போதுதான் விஞ்ஞான அறிவாக மாறுகின்றது. ஆக தனக்குள் தீமை நிலைகளை அதை மடியச் செய்து உணர்வை ஒளியாக மாற்றி விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்க அந்த ஞானங்கள் மறைந்து விட்டது. ஆகவே இதை கருத்தில் கொண்டு விஞ்ஞான உலகில் வாழும் நாம் மனிதனின் எண்ண உணர்வுகள் நஞ்சாக பாய்ச்சப்பட்டு இந்த உணர்வுகள் பெருகி நஞ்சின் உணர்வாக விளைந்த உயிரினங்களாக மாற்றும் நிலைகளேதான் இன்று நாம் விஞ்ஞான அறிவால் வளர்ந்து கொண்டிருக்கின்றமே தவிர மனிதன் மனிதனாக இருப்பினும் மனிதனின் நிலைகளை அசுர உணர்வு கொண்டு அசுரனாக மாற்றிக் கொண்டுள்ளது. இவ்வுலகில் வாழும் நாம் இன்று தொண்ணூற்றி ஆறு என்று இரண்டாயிரத்திற்குள் வரப்படும் போது இந்த விஷத்தன்மைகள் பரவி மனிதன் உணர்வை அழித்துக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் நமது குரு காட்டிய அருள்வழியில் நாம் இதை போன்ற நாம் தியானம் எடுத்து உலக மக்கள் நலம் பெற வேண்டும் என்ற தவத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். நாம் ஞானிகள் காட்டிய அருள் வழிப்படி ஆலயங்களுக்கு சென்றாலும் இதை போல ஒரு ஓரத்தில் அமர்ந்து அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தியை நாம் தியானித்து இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெற்று பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் நிலைகள் பெற்று அந்த குடும்பங்கள் மகிழ்ந்து வாழ்ந்திடும் நிலை பெற வேண்டும் என்று நாம் வாழ்த்தினால் இதை பின்பற்றி வருவோர் நிலைகளும் இதை அமர்வார்கள். ஏனென்றால் இந்த அபிஷேகம் ஆராதனை கொடுப்பதை கண்டு அவர்கள் செய்வதை பின்பற்றி மற்றவர்கள் செய்வது போன்று இதை போன்ற நீங்கள் ஆலயங்களின் மகிழ்ச்சிகள் காட்டிய அருள்வழியை இதை போல செய்து காட்டுங்கள். அந்த மக்களுக்கு நலம் பெற வேண்டும் என்ற உங்கள் மூச்சு அலைகளை பரப்புங்கள். நீங்கள் எங்கே அமர்ந்து இந்த உணர்வின் செயல்களை செய்கின்றனோ அங்கு பதிவாகின்றது. இந்த அலைகளும் அங்கே படர்கின்றது. அங்கு வரும் மக்களும் இந்த நினைவு ஊற்றினால் அதை பெறும் தகுதியும் பெறுகின்றார்கள். ஆகவே அங்கே நிலைநாட்டிய ஞானிகள் காட்டிய அருள்வழியில் அந்த தெய்வ குணங்களையும் பெறலாம். நாம் அங்கே வருவரெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது பகமை உணர்வு அங்கே மறைக்கப்படுகின்றது.
என்று நாம் அங்கே ஆராதனை காட்டும் போது அங்கே பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்று எண்ணி நாம் பழக வேண்டும். ஏனென்றால் ஒளி காட்டும் போதுதான் அங்கே பொருள் தெரிகின்றது. இதே போலதான் எமது வாழ்க்கையில் நான் பொருள் கொண்டு உணர்ந்து செயல்படும் இச்சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம் உயிரை வேண்டி அந்த உணர்வை நுகர்தல் வேண்டும். அங்கே காட்டுள்ள காவியில் படைத்தபடி இந்த தெய்வம் இன்னது செய்து என்ற நிலைகள் வரும்போது இந்த தெய்வ குணங்களை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும், நான் பார்ப்போருக்கெல்லாம் அந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வை நமக்குள் இது தவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக இதையெல்லாம் தவக்கோலம் என்று சொல்வார். ஆகவே இதை போன்று அங்கு கனிகளை வைத்திருந்தால் நாம் சுவை கொண்டு எவ்வாறு சுவைக்கின்றோமோ இதை போல என் சொல்லும் செயலும் என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமையான நிலைகள் வாழ வேண்டும், இனிமை பெற வேண்டும், அவர்கள் வாழ்வில் அந்த மகிழ்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை சொல்லும். ஆக அந்த மலரை பார்க்கும்போது மலரை போல மனமும் இந்த உண்மை உணர்த்திய மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்குள் பலமுறை எழுத்தும். இந்த ஆலயம் வருவோரெல்லாம் மகிழ்ச்சியின் அசக்தி மலரை போல மகிழ்ச்சி மலர்ப்ப மலர் மனம் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழும் நிலைகள் என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த நிலைகள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பம் எல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும், நான் தொழில் செய்யும் இடங்களெல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இவ்வாறு எண்ணினால் நாம் இடைப்பட்ட நேரங்களில் நம்மை அறியாத அந்த பகமைகள் மறைகின்றது. அனைவர் உள்ளங்களில் உள்ள அந்த பகைமை உணர் ஒவ்வொரு மனிதன் உடலிலும் எதிரிகள் ஏராளம் உண்டு. ஏனென்றால் ஒருவர் தவறு செய்வதோ வேதனைப்படுவதை வேடிக்கையாக பார்த்தாலும் அந்த உணர்வுகள் பதிவாகி தன் எண்ணத்தை பெருக்கும் நிலையாக வளரும் போது நமக்குள்ளே அது எதிரியாக வளர்கின்றது. ஆக தவறை உற்று பார்த்தால் தவறின் நிலைகள் விளையும் நிலைகள் நமக்குள் இருந்து எதிரியின் நிலையாக நம்மை தீயவனாக மாற்றும் நிலை வருகின்றது. இதை போன்று நாம் எந்த உடலிலிருந்து தீமையின் உணர்வு நமக்குள் வேடிக்கையாக பார்த்ததும் பதிவானதோ அந்த நிலைகள் நமக்குள் நிலை பெறாது செய்வதற்குத்தான் ஆலயங்கள் அமைத்து இதை போன்ற நிலைகளை சொன்னார். ஆக என்னை பார்ப்போருக்கெல்லாம் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்களில் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்றும் தொழில் செய்யும் இடங்களின் சந்தர்ப்ப பேதத்தால் வரும் பகமைகளை நீக்க மகிழ்ச்சியின் அசக்தி நான் தொழில் செய்யும் இடங்களில் படர வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் நிலையில் நான் தொழில் செய்யும் இடங்களில் நாம் பெற வேண்டும். அங்கே நாங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு பொருள்களை பயன்படுத்துவோர் வாழ்க்கையில் மகிழ்ந்திட வேண்டும் என்று இந்த உணர்வினை செயல்படுத்த வேண்டும். இதை நாம் வழிகாட்டியாக அமைத்தல் வேண்டும். என கேட்டோம் தியானம் என்ன சாமி நல்லா சொன்னான்னு சொன்னா அது அர்த்தமே இல்லை.
நாம் இந்த முறையை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக இருக்கின்றது. பத்திரிகை வாயிலாக நாம் படிப்பது அனுமும் நமக்குள் பதிவாகி விடுகின்ற எங்கோ செய்யும் தவறை அந்த உணர்வின் தன்மை நம் உயிர் ஜீவனமாக மாற்றி விடுகின்றது. என்றால் நினைவை பதிவாகும் போது ஊழ்வினையாக பதிவாகின்றது. மீண்டும் அந்த நினைவை ஆற்றலை செய்யும் போது அவர் செய்த தவறின் உணர்வின் நுகர்ந்த அணுக்களாக மாற்றுகின்றது. அணுவின் மலம் நம் உடலுக்குள் மாறுகின்றது. இந்த உணர்வின் வேகம் அது வளர்வதற்கு நமக்குள் அந்த தவறின் செயலை உந்துகின்றது. நம் ஆன்மாவில் அது பெருகுகின்றது. நம்மை அறியாமல் அது இயக்குகின்றது. இதை போன்ற தீவினைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றுதான் இதை சொன்னது. ஆகவே இது பிறகு அந்த வியாசகம் கொடுத்த இந்த சக்தியை தனக்குள் எந்த நட்சத்திரத்திலிருந்து மின் அலைகளை தனக்குள் கட்டுப்படுத்த கட்டினானோ, அவன் தன் கருவிலே வளர்ந்த குழந்தைக்கு ஊற்றினானோ, அவன் சீரான நிலையில் உலக மக்கள் நலம் பெற செய்யவில்லை. அவன் புகழுக்காக ஏற்றிய இந்த உணர்வுகள் மற்றவர்களை அடக்க வேண்டும் என்ற உணர்வுகளால் அவரிடம் வந்ததை தவிர மற்றவர்கள் இருளை போக்கு ஒளிகாட்டும் உணர்வை அவன் பெறவில்லை. ஆகவே தன் மக்களிடமே அவனை மடிந்தான். அவன் செயலாக்கங்கள் மடிந்தது. தன் தந்தையே மடித்த உணர்வு பார்கவனும் அதே நிலை அடைந்தான், பிரபாகரனும் அதே நிலை அடைந்தான். இதை போன்ற நிலைகளை குருநாதர் உணர்த்திய நிலைகளில் நாம் அந்த வியாசக பகவான் காட்டிய நிலைகள் கொண்டு நாமும் எல்லோரும் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் எண்ணுவோம்.